பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம எல்லாம் இணைந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபையாக கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் சங்கீதம் 118:5 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். நெருக்கத்திலே இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் ஆண்டவர் அவர்களை விசாலத்தில் வைப்பாராம். ஹல்லேலூயா. அப்போ நெருக்கத்தில் இருக்கும் பொழுது நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்? அநேக நேரங்களில் மனிதர்களை நாடி தேடுகிறோம். உலக மனிதர்கள் உதவி செய்து விட மாட்டார்களா என்று சொல்லி மனிதர்களை சார்ந்திருப்பதற்கு நம்ம விரும்புகிறோம். ஆனால் வேதம் அருமையாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது, நெருக்கத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று கூப்பிடுகிற பட்சத்தில் அவர் உங்களையும் என்னையும் விசாலத்தில் கொண்டு நிறுத்துவாராம். இதை குறித்து வேதாகமத்தில் ஒரு அருமையான சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 32:6-7 நான் வாசிக்கிறேன். அந்த ஆட்கள் யாக்கோபிடத்தில் திரும்பி வந்து, நாங்கள் உம்முடைய சகோதரனாகிய ஏசாவினிடத்திற்கு போய் வந்தோம், அவரும் 400 பேரோடு உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய அண்ணன் ஏசாவை 20 வருடங்களுக்கு பின்பதாக பார்க்கும்படியாக யாக்கோபு செல்கிறத வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. 400 பேரோடு அண்ணன் தன்னை எதிர்கொள்ள வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட மாத்திரத்தில் மிகவும் பயப்படுகிறார், வியாகுலப்படுகிறார் யாக்கோபு. என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தெரியவில்லை. மரண பயம் கவ்விக்கொள்ளுகிறது. ஆனால் ஒரு காரியத்தை அவர் தெளிவாக செய்தது வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. அதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தின் முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. பிந்தி தனித்திருந்து ஆண்டவரை நோக்கி, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களை விசாலத்தில் வைப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த தேவனை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். கூப்பிடுகிற வேளையில அவன் இப்படியாக கூப்பிடுகிற வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது பாருங்க. ஆதியாகமம் 32:26 இரண்டாவது பகுதியில், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி தேவ சமூகத்துல உறுதியாய் நின்று கொண்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். நடந்தது என்ன? அதே ஆதியாகமம் 33ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அண்ணனை சந்திக்க பல வருடங்களுக்கு பின்பதாக யாக்கோபு செல்கிறார்.
400 பேரோடு வருகிறான் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்தில் பயப்படுகிறான். மரணம் சம்பவிக்குமோ, அண்ணன் கோபத்தில் தன்னை கொன்று போட்டு விடுவானோ என்று சொல்லி பயப்படுகிற வேளை அது. ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி தன்னுடைய நெருக்கத்தில் கூப்பிடுகிறார். நெருக்கத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடப்படினால விசாலத்தில் கர்த்தர் வைக்கிறத வேதம் அருமையாக காண்பித்து கொடுக்கிறது. அண்ணன் ஏசா தன் தம்பியாகிய யாக்கோபை கட்டி தழுவி கொண்டு அழுது இருவரும் நல்மனம் பொருந்துகிறத வேதம் காண்பித்து கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள்ளாக நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களோ, நெருக்கமான பாதையில சென்று கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இயேசு உங்களோடும் நம் அனைவரோடும் தெளிவாய் பேசும்படியாக விரும்புகிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்ய விரும்புகிறேன். ஆண்டவரே, இந்த நாளில, இந்த வருடத்துல, இந்த மாதத்துல நெருக்கத்தின் பாதையில செல்வதை போல நான் உணர்கிறேன், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுவோமா? கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிற தேவன். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், திறக்கப்படும் என்று சொன்னாரே. நெருக்கத்தில் இருக்கிற நம் யாவரும் அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தர் நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில் உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக கூடி வந்து உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுக்கிற நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நெருக்கத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தராகிய அநாதி தேவன் இரு விசாலத்தில் எங்களை கொண்டு வந்து நிறுத்துவீர் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். எங்களை விசாலத்தில் நிறுத்துங்க ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய சித்தத்தின்படி ஆம் என்றும் ஆமேன் என்றும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு நன்றி செலுத்துகிறோம். இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.